ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கம கமன்னு வாசனையோட பக்கத்து தெரு வரைக்கும் மணக்கிற ஒரு கருவாட்டு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஈஸியான டேஸ்டியான ரெசிபிக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழம்புக்கு தேவையான கருவாடை எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இந்த முள்ளும் துண்டு கருவாடையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருவாட்டு குழம்புக்கு இந்த மாதிரி கொஞ்சம் முள்ளும் மிக்ஸ் பண்ணி வச்சா குழம்பு அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்புக்கு தேவையான கருவாடு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு கருவாடு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். கூடவே ஒரு லெமன் சைஸ் புளியையும் ஒரு பவுலில் எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, மல்லி இலை, முருங்கைக்காய் இவ்வளோத்தையும் எடுத்து கட் பண்ணி வச்சு எடுத்துக்கிட்டேன். மசாலா ஐட்டம்ஸும் முதல்ல எடுத்து வச்சுக்கிட்டேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். தேவையான பொருளை ஒரு டைம் பார்த்துட்டு வந்துடலாம்.
குழம்புக்கு தேவையான கருவாடு, ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. மல்லி இலை, ஒரு அரை மூடி தேங்காய், தாளிப்புக்காக கடுகு, வெந்தயம், ஆயில், தேங்காவோட சேர்த்து வச்சு அரைக்கிறதுக்காக சீரகம், சோம்பு, தாளிப்புக்கு ஆனியன், தக்காளி, முருங்கைக்காய், மசாலா ரெண்டு ஸ்பூன் வத்தல் தூள், அதுக்கு டபுளாக நாலு ஸ்பூன் தனியாத்தூள், வீட்டில் அரைச்ச ம மசாலா ஐட்டம்ஸ், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதுக்கப்புறமா ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே ஆனியன் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஓரளவு கண்ணாடி பதம் வரும்போது தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியையும் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சு முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். கருவாட்டு குழம்புல எப்போவுமே உப்பு சேர்க்கக்கூடாது. ஆல்ரெடி கருவாடில் உப்பு இருக்கும்ல, அதனால் கடைசியாக கருவாடெலாம் போட்டு குழம்புலாம் கொதிஞ்சதுக்கப்புறமா பத்தும் பத்தாததுக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்காய் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா அந்த பச்சை வாசம் போகிற ஸ்டேஜில் கரைச்சி வச்சு புளி கரைசலை சேர்த்துக்கலாம். கூடவே மசாலா ஐட்டம்ஸையும் சேர்த்துக்கலாம்.
இது நல்லா ஃபுல்லாகவே மசாலா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். வெஜிடபிள்ஸ் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறமும் நம்ம தேங்காய் அரைச்சி தண்ணி சேர்த்துக்க தான் போகிறோம். அதனால் ஓரளவு சேர்த்தா போதும். நம்ம அந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் அந்த முருங்கைக்காய் காயிலெல்லாம் பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றினாலுமே மசாலா ஐட்டம்ஸ்லாம் பிடிக்காது. ஒரு மூடி போட்டு சிம்மில் விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துக்கலாம். நான் அரை மூடி தேங்காவை கீறி எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே சீரகம் சோம்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாருங்கள், ஓரளவு குழம்பு வந்து கொதிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் இன்னுமே வேகலை, அதனால் முருங்கைக்காய் வெந்து குழம்பு வற்றி வரணும். அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்காக ரொம்பவும் சேர்க்கவும் கூடாது. இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். ஒரு மூடி போட்டு குழம்பு கொதிய விட்டுக்கலாம். கொதிக்கிற கேப்பில் நம்ம கருவாடை நல்லா பிசைஞ்சு க அலசிட்டு வந்துக்கலாம். நல்லா டீப் க்ளீன் பண்ணிவிட்டு கருவாடை குழம்புல சேர்த்துக்கலாம். கருவாடை சுத்தமாக ஸ்மெல்லே இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு கடைசி தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி குழம்புல சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு விட்டுக்கலாம். இதே வந்து சீக்கிரமாக கரையிற மாதிரி கருவாடாக இருந்தால் முருங்கைக்காலாம் நல்லா வெந்து கடைசி இறக்க போகிற ஸ்டேஜில் போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வெறும் முள் கருவாடு தான், முள்ளும் ரெண்டு மூணு பீஸ் துண்டும் தான் போட்டிருக்கிறேன். அதனால் நான் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு மூடி போட்டு விட்டு ஒரு கால் மணி நேரம் சிம்மில் வச்சு நல்லா குழம்பு கொதிய விட்டுட்டிங்கன்னா செம்ம டேஸ்டியான கம கமன்னு வாசனையோட பக்கத்து தெரு வரைக்கும் மணக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டான ரெசிபிக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, என்னோடய வீடியோ உங்களுக்கு பார்க்க விருப்பம் இருந்துச்சுன்னா எண்டு ஸ்க்ரீனில் ரெசிபிஸ் ஆட் பண்ணுறேன். போய் என்னோடய சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். டாடா பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.